இவருடைய சின்ன வயசுல இருந்தே இவங்க வாழ்க்கையில அன்புக்காக இயங்கிக்கிட்டு இருக்காங்க. முக்கியமா சொல்ல போனா மகர ராசிக்காரர்களுக்கு அன்புன்னு ஒருத்தங்க ஒருத்தவங்க மேல இவங்க மேல காமிச்சிட்டாங்க. எப்படி சொல்றேன்னா, சாப்பிட்டியா, நல்லா இருக்கியா, இந்த ட்ரெஸ் எடுத்துக்கிறியா, இது பண்றியா, அது பண்றியா, எப்படி பண்றியா அப்படின்னு சும்மா அக்கறையா சில வார்த்தைகளை கேட்டாலே போதும், மகர ராசிக்காரர்கள் அவ்வளோ நம்பிடுவாங்க. நம்பினதுக்கு அப்புறமா முக்கியமா செய்யக்கூடிய ஒரு விஷயம், உனக்கு என்ன வேணும், என்னால முடிஞ்ச எல்லா விஷயத்தையும் உனக்கு நான் செஞ்சு கொடுப்பேன்னு மகர ராசிக்காரர்கள் எல்லாத்தையுமே செஞ்சு கொடுப்பாங்க. காசு பணம்னு எதுவுமே பார்க்க மாட்டாங்க. ஏன்னா மகர ராசிக்காரர்களுக்கு உண்மையான அன்பு இருக்கா, உனக்கு என்ன வேணுமோ நான் செஞ்சு தரேன், நடிக்கிறியா, என் கூடயே வந்துடாத, என் பக்கமே வந்துடாத அப்படின்னு இருப்பாங்க இந்த மகர ராசிக்காரர்கள். மகர ராசினுடைய வாழ்க்கையில சிறு வயசுல இருந்தே அவங்களுடைய பெற்றோர்கள் மேலே அவங்களுக்கு அதிகமான கோபமும் வெறுப்பும் வந்துருச்சுன்னு சொல்ல முடியும். ஏன்னா அன்பே கிடைக்காத ஒரு வாழ்க்கையில, அதாவது எப்படி சொல்லணும்னா வீட்டுல எப்பவுமே மகர ராசினுடைய வாழ்க்கையில அன்பே இல்லாத ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்திருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, மகர ராசினுடைய வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்குமே நம்பினவர்கள் எல்லோருமே முதுகுல அப்படியே குத்திட்டு போயிருக்காங்க. இவங்க என்னை விட்டு போகவே மாட்டாங்க, இவங்க இல்லாம நான் எப்படி இருப்பேன் அப்படின்ற மாதிரி பேசினவங்க எல்லாருமே இப்போ இவர்களுடைய பின் முதுகுல குத்திட்டு நீ என்னடா என் வாழ்க்கையில அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு போயிட்டாங்க. முக்கியமா போகும்பொழுது இந்த மகர ராசிக்காரர்கள் தவறே பண்ணவிட்டாலும் இவர்கள் தான் தவறு பண்ணாங்கன்றத இவர்கள் மேலேயே குற்றத்தை சுமத்திட்டு தப்பே செய்யாத ஒரு மகர ராசி மேல நீ தான் செஞ்ச அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிட்டா இவர்கள் அதிலேயே குழம்பி போயிடுவாங்க, நம்மளை பத்தி யோசிக்க மாட்டாங்கன்ற சரியான விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு மகர ராசிக்காரர்களை குழப்பி விட்டு போயிட்டாங்க. இந்த நிமிஷம் வரைக்குமே மகர ராசிக்காரர்கள் இதை நம்ம தான் செஞ்சோமோ, நம்மளாலதான் இப்படி நடந்துச்சோன்ற மாதிரி பல விஷயங்களை யோசிச்சு மனசுல ரொம்பவே கஷ்டப்பட்டு காயப்பட்டுக்கிட்டு இருக்காங்க இந்த மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்களுக்கு தாமேலேயே சில விஷயங்கள்ல தன்னை பிடிக்காமலே போய்கிட்டு இருக்கு. ஏன்னா இவர்களுடைய வாழ்க்கையில இவர்கள் சொன்ன விஷயங்களை சத்தியம் நான் இதை உனக்காக செஞ்சு கொடுப்பேன்னா செஞ்சு கொடுத்துருவாங்க. இப்ப இருக்கக்கூடிய இவர்களுடைய வாழ்க்கையில சத்தியமா நான் உன்னை விட்டு போக மாட்டேன்னு சொன்னாங்க. ஆனா அவங்க போயிட்டாங்கன்றதுக்கு அப்புறமா இதனுடைய மதிப்பு புரிஞ்சுக்காம இனி நம்ம யார்கிட்டையும் இந்த மாதிரி விஷயங்களை செய்யக்கூடாது, சொல்லக்கூடாதுன்ற மாதிரி மனசு நொந்திருக்காங்க. முக்கியமா கடன் பிரச்சனையினால ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. சொந்தமா வீடு இல்லை, ஒரு நல்ல வேலைக்கு போலன்றதுனால குடும்பத்தார்களை ரொம்பவே அவமானப்பட்டிருக்காங்க. ஒரு 20 வயசுல இருந்தே இந்த மகர ராசிக்காரர்களுக்கு வேலைக்கு போலன்ற ஒரு காரணத்தினால சாப்பாடு போடுறதுக்கு ஒழுங்காக கிடையாது, இவர்கள் மேல அக்கறை காமிப்பது எதுவுமே இல்லைங்க. ஒரு சந்தோஷமான வாழ்க்கைய வாழும் நினைச்ச இந்த மகர ராசிக்காரர்களுக்கு சந்தோஷம் மட்டுமே இல்லாத ஒரு வாழ்க்கையாக அமைஞ்சிச்சு. இப்ப வரைக்கும் நோயினால ரொம்ப விரக்தியில கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. முக்கியமா சொல்ல போனா மகர ராசினுடைய வாழ்க்கை இருக்கக்கூடிய இந்த நோய் பிரச்சனைங்கிறது பெரும் பிரச்சனைங்க. ஒரு நோய் பிரச்சனை தீர்ந்துச்சு அப்படின்னா அடுத்த ஒரு நோய் பிரச்சனை வந்துடும். அதுவும் முக்கியமா சொல்ல போனா வெளிப்புற தோல் பிரச்சனைகள் ஏற்படுவது, முக்கியமா மனசுல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை விட வெளியில ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்பது உடல் சார்ந்த விஷயங்கள்ல அதிகமாகவே இருக்கு. இவங்களுக்கு வரக்கூடிய நோய் பிரச்சனைகள்ல சரி செய்வதற்கு இவர்கள் கஷ்டப்பட்டு வேலைக்கு போய் சேர்த்த செல்வங்கள் மொத்தமும் செலவாகக்கூடிய நிலைமை தான் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. இவர்கள் இதை எப்படியாவது நிப்பாட்டிடணும்னு பார்த்தாலும் இவர்களால முடியாது. இந்த நாள் வரைக்குமே இவர்களுடைய வாழ்க்கையில இந்த ஒரு பிரச்சனைன்றது பெரிய பிரச்சனையாக இருந்துகிட்டே தாங்க இருக்கு. அதாவது ரொம்ப எளிமையா சொல்ல போனா இவர்களுடைய வாழ்க்கையில இந்த நாள் வரைக்குமே நோயினால அவதைப்பட்டு நோயின் பிரச்சனைகள் தீந்துடணும்னு நினைக்கும் போதெல்லாமே அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்கு. இவர்களுக்கு புரியல, ஏன் நம்முடைய வாழ்க்கையில மட்டும் இத்தனை கஷ்டங்கள் இத்தனை துன்பங்கள்னு மனசு நொந்திருக்காங்க. முக்கியமா இந்த மகர ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில இதற்கு முன்பு நடந்த விஷயங்கள் நினைச்சுக்கிட்டும் நடக்க போற விஷயங்கள் நினைச்சுக்கிட்டும் நிம்மதியான தூக்கத்தை இழந்த ஒரு நபராக தான் இருக்கிறார்கள் இந்த மகர ராசிக்காரர்கள். சிறு வயசுலலாம் இவங்களுக்கு தலைவலினா என்னன்னே தெரியாதுங்க. ஆனா வயசு அதிகரிச்சதுக்கு அப்புறமா தலைவலி மட்டுமே தான் இருக்கின்ற அளவுக்கு வருத்தப்பட்டிருக்காங்க. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை, துன்பப்பட்ட ஒரு வாழ்க்கையில சிக்கிக்கிட்டு சின்னாபின்னம் ஆயிட்டாங்க இந்த மகர ராசிக்காரர்கள். இப்ப வரைக்கும் மகர ராசினுடைய வாழ்க்கையில எந்த ஒரு நல்லதும் நடக்கலைங்க. ஆனா உண்மையை சொல்ல போனா இனிதாங்க இவங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களும் நன்மைகள் நடக்க போகுது. எல்லாத்தையுமே இவர்கள் வசப்படுத்தி கொண்டு மகிழ்ச்சிகளும் சந்தோஷத்தையும் வாழப்போகிறார்கள். சரி, இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு நன்மைகளையும் மாற்றங்களையும் பார்க்கிறார்கள் என்பதை பற்றி தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மகர ராசிக்கார நேயர்களே, இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில முதலாவது மாற்றமே எங்க தெரியுமாங்க ஆரம்பிக்கு? இவர்கள் இந்த நிமிஷம் வரைக்கும், அதாவது இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்குமே இந்த ஒரு வேலைக்கு போகணும்னு சின்ன வயசுல இருந்தே ப்ராக்டிஸ் பண்ணி முயற்சி பண்ணியிருப்பாங்க. ஆனா அந்த ஒரு வேலை கிடைக்காமலே போயிருந்திருக்கும். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அந்த ஒரு வேலைக்கான வாய்ப்புகளும் உண்டாகி அதை பெறுவதற்கான சூழ்நிலைகளும் உண்டாகும். முக்கியமா சில தடங்கள் மூலியமா தான் அந்த ஒரு வேலைக்கு உங்களால போக முடியாம போயிருக்கும். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல தடங்கள் இல்லாத ஒரு வாழ்க்கையை நீங்கள் அமைத்துக் கொண்டு எந்த ஒரு விஷயத்துக்காக நீங்க முயற்சி பண்ண போனீங்களோ அந்த ஒரு விஷயம் உங்களுக்கானதாக மாறும். அது மட்டும் இல்ல, இப்ப வரைக்குமே இந்த நாள் நான் சொல்றேன் புரியுதுங்களா? இந்த நாள் வரைக்குமே இவருடைய மனசுல உள்ள சில கஷ்டங்களும் துன்பங்களும் இருந்துகிட்டே தான் இருந்துச்சு. இதற்கான தீர்வு இன்னைக்கு கிடைக்குமா நாளைக்கு கிடைக்குமான்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்கள் எதிர்பார்த்த தீர்வுகளும் மாற்றங்களையும் சந்திப்பார்கள் இந்த மகர ராசிக்காரர்கள். வேலைக்கு போன கையோடு இவருடைய வாழ்க்கையில சம்பளம் அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்க்கும்போது மனசு சந்தோஷப்படுவதோடு இவருடைய குடும்பத்தார்களுக்கு இவர்கள் மேல நம்பிக்கையும், முக்கியமா இவர்கள் செய்யக்கூடிய விஷயத்தை பார்க்கும்போது பையன் இந்த மாதிரி ஒரு வேலைக்கு போயிட்டான், யாருமே போகாத வேலைக்கு போயிட்டான், யாருமே வாங்காத சம்பளத்தை என் பையன் வாங்குறன்ற மாதிரி பெருமையும் வைத்துக் கொள்வார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த மகராசினுடைய வாழ்க்கையில திருமண வாழ்க்கைன்றது ஒரு நல்லதாக இருக்கும்னு நம்பினாங்க. ஆனா திருமண வாழ்க்கையில இவங்களுக்கு பெரும் அளவிலான இடையூறுகளும் பிரச்சனைகளும் தான் ஏற்பட்டுச்சு. முக்கியமா திருமணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கும் போது எல்லாமே திருமணத்தான கஷ்டங்கள்னால இவங்க அதை பண்ணிக்க முடியாத நிலைமையும், அப்படியே கிடைச்சாலும் அந்த ஒரு வாய்ப்புன்றது தட்டி நழுவி போற மாதிரி தான் இருந்துச்சு மகர ராசிக்காரர்களுக்கு. என்னடா இது, நம்முடைய வாழ்க்கையில திருமணமே நமக்கு நடக்காது போலயே, இப்படி வரதெல்லாமே விலகி விலகி போகுதுன்ற மாதிரி எவ்வளவோ நாட்கள் கஷ்டப்பட்டிருக்காங்க இந்த மகர ராசிக்காரர்கள். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில எது நழுவி போனதோ, எது இவர்களுக்கு கிடைக்கலன்னு நினைச்சு வருத்தப்பட்டாங்களோ அந்த ஒரு விஷயம் இவர்களுக்கானதாக மாறும். இனி யார்கிட்டையும் எந்த ஒரு சூழ்நிலைகளையும் இவர்கள் கையேந்தி வைக்க வேண்டிய நிலைமைன்றது ஏற்படாது. ஒரு வாழ்க்கையினுடைய முழுவதுமான மாற்றங்களை ஏற்படுத்தி கொண்டு மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழ முடியும் இந்த மகர ராசிக்காரர்களால. இனி வரக்கூடிய காலங்களில் இந்த மகர ராசிக்காரர்கள் அந்த பிரச்சனை இருக்கு, இந்த பிரச்சனை இருக்கு அப்படின்னு எதை பத்தியும் நினைச்சு கவலைப்படவோ இல்லை வருத்தப்படவோ வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன்னா மகர ராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளிலிருந்து மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகள் வரைக்குமே முழுவதுமாக நீங்கி நல்லதையும் நல்ல மாற்றங்களையும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. இவ்வளவு நாட்கள் நீங்க எதற்காக காத்திருந்தீங்களோ அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை தான் வாழ்வீங்க. அதனால இனி எந்த ஒரு துன்பங்களும் இல்லாத ஒரு வாழ்க்கையாக மாறும் மகர ராசிக்காரர்களுக்கு. இதுல முக்கியமா சொல்ல போனா இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில நிறைய நாட்கள் சொந்தக்காரர்கள் எல்லோரும் சேர்ந்து இவர்களை மட்டுமே குறி வச்சு அவமானப்படுத்துவதும் அசிங்கப்படுத்துவதும் செஞ்சிருக்காங்க. முக்கியமா இவங்க யார்கிட்ட பேசினாலும் சரிங்க, யார்கிட்ட போய் உறவு முறையை கொண்டாடினாலும் சரிங்க, எல்லோரும் சேர்ந்து இவர்களை வார்த்தையாலவே கொண்டிருக்காங்க. ஆனா இனி இது போன்ற விஷயங்கள் என்பது நீங்கும். முக்கியமா ரொம்ப நாட்களாகவே இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய விஷயம், எனக்குன்னு ஒரு நல்ல நண்பன் இல்லையே, முக்கியமா என் கூட இருக்கக்கூடிய நண்பன் இல்லையே அப்படின்ற மாதிரி ரொம்பவே சிரமப்பட்டு கஷ்டப்பட்டிருக்காங்க. ஏன்னா நண்பன் இல்லாத ஒரு வாழ்க்கைன்றது இந்த மகராசிக்காரர்களுக்கு ரொம்ப கஷ்டமானதுதான். ஏன்னா தன் வாழ்க்கையில தனக்குன்னு ஒரு உறவு இல்லைன்னு நினைக்கும் போதும், தனக்குன்னு ஒரு உறவாக இருக்கக்கூடிய நபர்கள் இல்லைன்னு நினைக்கும் போதும் எவ்வளவு நாட்கள் கண் கலங்கியிருக்காங்க. இது போன்ற துன்பங்களிலிருந்து இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு தீர்வுகள் கிடைக்கும். நீங்க ரொம்ப காலமா எதிர்பார்த்த மாதிரி உங்களுக்குன்னு ஒரு உறவு உண்டாகும். யார் மேலேயும் அன்பு வைக்காத நபர்கள் எல்லோரும் உங்க மேல அன்பு வைப்பாங்க. உங்களுடைய பிள்ளைகள் படிப்புல முன்னேற்றம் ஏற்படும். உங்களுடைய பிள்ளைகள் ரொம்ப நாட்களாகவே செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய தவறுகளை நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதை சரி செய்து கொள்ள முடியும். இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில தான் செய்யக்கூடிய விஷயங்களையும் புரிஞ்சுக்கிட்டு, ஓ இது நம்ம செய்யக்கூடாது, செஞ்சனாலதான் இப்படி ஆயிடுச்சுன்ற மாதிரி அதை திருத்திக் கொள்வதற்கான சூழ்நிலைகளும் உண்டாகும். முக்கியமா மகர ராசிக்காரர்கள் ரொம்ப நாட்களாகவே காத்திருக்கக்கூடியது தன்னுடைய காதலனுக்காகவும் காதலிக்காகவும். அவர்களை திரும்பவும் சந்திப்போமா, அவர்களோட திரும்பவும் நம்மளால பேச முடியுமா அப்படின்ற மாதிரி மிகவும் அதிகப்படியான எதிர்பார்ப்புல காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த காத்திருப்புக்கு ஏற்றது போல் இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில யாருக்காக காத்திருந்தாங்களோ அவர்களை பார்ப்பதும் அவர்களோடு சேர்ந்து இருக்கக்கூடிய சூழ்நிலைகளும் உண்டாகும். அதாவது அவர்கள் கூடிய நேரத்தை செலவு பண்ணக்கூடிய நிலைமையும் உண்டாகும் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு. மகர ராசினுடைய வாழ்க்கையில நிறைய நாட்கள் நிம்மதி இல்லாத தூக்கத்துல வாழ்க்கையை வாழ்ந்திருக்காங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் வாழ ஆரம்பிப்பார்கள். இனி யாராலையும் எந்த ஒரு சூழ்நிலைகளாலையும் இவர்களை கஷ்டப்படுத்தவோ இல்லை காயப்படுத்தவோ முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில மாற்றங்களும் நிலையான விஷயங்களும் ஏற்பட போகுது. ஒரு முக்கியமான ஒரு விஷயம், இந்த மகர ராசிக்காரர்களுக்கு தெய்வத்தின் மேல பக்தி அதிகம். இதனாலேயே தன்னை விட்டுட்டு போன ஒரு பொண்ணுக்காகவும் தன்னை விட்டு போன பையனுக்காகவுமே உருகி உருகி வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அதாவது யார் நம்ம கூட இருக்காங்களோ அவங்களுக்காக நம்ம அதை செய்யறோம் இதை செய்யறோம்ன்றதை விட நமக்கு பிடிச்சவங்க நம்ம கூட இல்லைனாலும் நான் அவங்களுக்காக இதை செய்வேன்னு செய்றாங்க பார்த்தீங்களா? அப்படிப்பட்ட ஒரு நபராக இருக்கக்கூடிய இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில முழுவதுமான மாற்றங்களையும் நன்மைகளையும் சந்திக்க முடியும்.
எவ்வளவோ நாட்கள் இந்த வாழ்க்கை மாறிடும்னு காத்திருந்தாங்க. ஆனா வாழ்க்கை மாறினது இவங்களுக்கு கிடையவே கிடையாது. இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்கள் ஆசைப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ ஆரம்பிப்பதோடு இவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்களும் கஷ்டங்களுமே நீங்கி நல்லதையும் நல்ல மாற்றங்களையும் சந்திக்க முடியும். மகர ராசினுடைய வாழ்க்கையில இனி கஷ்டங்கள் இல்லாம வாழ்வதற்கான ஏற்ற நேர காலங்கள் என்பது வந்துருச்சு. இனி